ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel Job Metro. சரிங்களா, வாங்க இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னா, பேன் கார்டு எப்படி எஸ்பிஓவில் அப்டேட் பண்ணுறது அப்படின்றது மட்டும் பார்க்கலாம். இதில் மூணு சர்வீஸ் கொண்டு வந்திருக்காங்க. பேன் கார்டு, ஐடிஆர் ரெஜிஸ்டர் பண்ணுறது, அப்புறம் ஜிஎஸ்டி ரெஜிஸ்டர் பண்ணுறது. ஓகேங்களா, அது எப்படிங்கிறது நம்ம SBO சேனலில் போய்ட்டு பார்த்துக்கலாம். ஸோ வாங்க, இப்போ SBO போர்ட்டல் லிங்க் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் லாகின் பண்ணி, நான் ஆல்ரெடி லாகின் பண்ணி வச்சுருக்கறனால அது இப்படி வருது. நான் டேஷ்போர்டை கிளிக் பண்ணிக்கிறேன். டேஷ்போர்டை கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்கள் டேஷ்போர்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், today task S B O income tax சர்வீஸ்ன்னு சொல்லிட்டு மூணாவது ஆப்ஷன் இருக்குது. அதை நீங்கள் டச் பண்ணுங்க. அதை டச் பண்ணிட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணி பார்த்தீங்கன்னா இதோட டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஐடி வீடியோஸும் இருக்குது.
Okay team members,
அந்த வீடியோ நீங்கள் கேட்குறதா இருந்தால் கேட்டு கேட்டு
S B O income
demo video அது எப்படி ஃபார்ம் ஃபில் பண்ணணுங்கிறது அதை பார்த்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். இல்லை மேனுவலாக நீங்கள் இந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். கீழே பார்த்தீங்க, கீழே இன்னும் கொஞ்சம் ஸ்க்ரோல் டவுன் பண்ணி பார்த்தீங்கன்னா இதில் டீட்டெயில்ஸ் போட்டிருக்காங்க. மஸ்ட் ஃபாலோ this instruction சொல்லிட்டு அதோடைய டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. S B O S B O income tax service only for your interest. நீங்கள் தான், நீங்கள் விருப்பம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பதிவு பண்ண போகிறீங்க. இதெல்லாம் கம்பல் பண்ணுறதில்ல. ஓகேங்களா, இங்கே கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், பேன் கார்டு நியூ புதுசாக உங்கள்கிட்ட யாருக்கிட்டையும் பேன் கார்டு இல்லை அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சர்வீஸ் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஐடி ரெஜிஸ்டர் பண்ணுறது, ஐடி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் சங்கர் சார் சொல்லியிருக்காரு நோட்டீஸ் போர்டில். இந்த ஐடி ரிஜிஸ்டர் பண்ணுறது வந்துட்டு இந்த கவர்மெண்ட் ஃபீல்டில் இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் யோசித்து பண்ணனா கொஞ்சம் நல்லாயிருக்கும். எல்லோரும் முக்கியமானது வந்துட்டு பத்தாயிரரூபா மாதம் ஒரு இருபதாயிரரூபாய்க்கு மேலே நீங்கள் சேலரி வாங்குறவங்க பர்சனாக இருந்தீங்கன்னா நீங்கள் கம்பல்சரி ஐடி ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அதில் எந்த ஒரு இதுவும் இல்லை. அதை நான் SBO எதுக்கு சொல்லுதுன்னா, SBO தரப்புலேருந்து அந்த டேக்ஸு டிடிஎஸ்ன்றது அதை கட்டுறாங்க ஃபைவ் பர்சன்டேஜ். அந்த ஃபைவ் பர்சன்டேஜுங்கிறது உங்களுக்கே ரிட்டன் வரணும் அப்படின்றதுக்காண்டி இதை ஃபில் ப ஃபைல் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, இதை உங்களுக்கு கம்பல்சரி பண்ணுங்கள், எல்லோரும் பண்ணுங்கள், உங்களுக்கு பெனிஃபிட்டு தான் இதில். மேபி இதில் வந்துட்டு இந்த கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கிறவங்க கொஞ்சம் யோசித்து கொஞ்சம் ஒரு பெரிய பெரிய நல்லா தெரிஞ்சவங்கக்கிட்ட நீங்கள் அனலைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அதில் ஃபில் பண்ணலாம். ஐடி ரிஜிஸ்டர் ரிஜிஸ்டர் பண்ணுறது. இல்லை இந்த கடைங்கெல்லாம் நீங்கள் வச்சுருக்கீங்க, அப்போ உங்களுக்கு ஐடி ரிஜிஸ்டர் பண்ண ஜிஎஸ்டி ரிஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் பண்ணலை அப்படின்னா இது மூலிமா நீங்கள் பண்ணிக்கலாம். ஏன்னா வெளியில் பண்ணோம்னா உங்களுக்கு நீங்கள் நீங்கள் விசாரிச்சிருப்பீங்க, வெளியில் போனால் ஐடி ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் சார்ஜஸ் பண்ணுறாங்க. மேபி ரெண்டு குறைஞ்சது ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் பண்ணுறாங்க. ஓகேங்களா, அதேமாதிரி ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷனும் ஐயாயிரரூவா கம்மியான கம்மியான அமௌண்ட்டெல்லாம் ஒரு ஐயாயிரரூவா பண்ணுறாங்க. ஓகேங்களா? பேன் கார்டு வந்துட்டு நானூற்றம்பது ஐநூறு தான். எங்கள் ஊர்லேயும் அதே மாதிரி தான் இருக்குது. அப்புறம் ஜ நம்ம கம்பெனியில் SBOவில் முந்நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா இது ஒரு ஆஃபராக கொடுத்துருக்காங்க. அது இந்த முப்பது ஒன்றாந்தேதிக்குள்ளார நம்ம ஒன்றாந்தேதிக்கு இன்னும் இன்னும் ஒன் வீக் டைம் கொடுத்துருக்காங்க. இந்த ஒன் வீக்குள்ளார நீங்கள் ஜ இது ப அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த சார்ஜஸ், இதில் சொல்லியிருக்கிற சார்ஜஸ் மட்டும்தான் இது பண்ணுவாங்க. இதை அப்ளை பண்ணதுக்கப்புறம் அப்ளை கொடுத்துட்டிங்கன்னா ஒன்று நெக்ஸ்ட் வீக்கிலேருந்து, அதாவது இந்த பேமெண்ட்டெல்லாம் ரிலீஸ் ஆகிட்டுருக்கு இல்லையா, அந்த ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நோட்டீஸ் போர்டில் ஒரு நம்பர் கொடுப்பாங்க, ஃபோன் நம்பரு. அந்த குறிப்பிட்ட நம்பர்லேருந்து மட்டும் உங்களுக்கு கால் வரும். அது இந்த கம்பெனிலேருந்து கால் வரும். ஓகேங்களா? அந்த கால் வந்தோன்னா அந்த அந்த இதுலேருந்து வந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுங்கள். அவங்க கேட்குற இன்ஃபர்மேஷன் கொடுத்தா போதும். சரிங்களா? இப்போது எப்படி உங்கள் வாலெட்டில் அக்கௌண்ட் பேலன்ஸே எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு இதில் தெரிஞ்சிடும். மேலே அஃபிலியேட் என்னோடய வாலெட் பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி எழுநூற்றி ஒரு ரூபா இருக்குது. பிளானை சூஸ் பண்ணிக்கோங்க. பிளானை சூஸ் பண்ணிவிட்டு இப்போது நான் ஒரு உதாரணத்துக்கு நான் ஆல்ரெடி ஃபில் பண்ணிட்டேன். எனக்கு என்கிட்ட ஆல்ரெடி பேன் கார்டு இருக்குது. நான் வந்துட்டு இப்போ ஐடிஆர் ஐடி தான் ரெஜிஸ்டர் பண்ணேன். அந்த உங்களுக்கு இப்போ பேன் கார்டை சூஸ் பண்ணிக்கிறேன். பிளானை சூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஸ்டாஃப் ஐடி டீட்டெயில்ஸ் வந்துடும். ஓகேங்களா? அது ஆல்ரெடி அங்கே காமனாக அதிலேயே தான் இருக்கும். உங்கள் நேம் கொடுத்துக்குங்க, டேட் ஆஃப் பர்த்து கரெக்டாக கொடுத்துக்குங்க, Aadhaar registration mobile number, register mobile number அது கரெக்டாக கொடுத்துருக்குங்க. ஓடிபி அதெல்லாம் மேபி அதில் தான் வரும். இமெயில் கரெக்டான இந்த SBOக்கு எந்த மெயில் கொடுத்தீங்களோ அதே ப்ராப்பரான மெயில் ஐடி கொடுத்துருங்க. கான்டாக்ட் நம்பரு கான்டாக்ட் நம்பரும் சேமாக கொடுத்துருங்க. Aadhaar number Aadhaar number fill பண்ணிவிட்டு இதில் அப்லோடு கொடுத்துருங்க. ஓகேங்களா? அதில் கொடுத்துருங்க ரெண்டு இதுவும் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் ஆதார் கார்டு ப்ரூஃபும் நீங்கள் அப்லோட் கொடுத்து அப்லோட் பண்ணிடுங்க. அப்லோட் பண்ணிவிட்டு இல்லை உங்கள்கிட்ட ஃபோட்டோஸ் வந்துட்டு அந்த எம்பி ரெண்டு எம்பி சைஸில் கேட்டிருக்காங்க. இல்லை உங்கள்கிட்ட அந்த எம்பி சைஸில் எடுக்க தெரியல அப்படின்னா கிளிக் ஹேர்னு கொடுத்துட்டிங்கன்னா அதில் போயிட்டு அந்த எந்த ஃப ஃபோட்டோஸ் நீங்கள் எடுத்து வச்சுருக்கீங்களோ அந்த ஃபோட்டோஸை டூ எம்பிக்கு செலெக்ஷன் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக செலெக்ஷன் ஆகிட்டு இதில் அப்லோட் ஆகிக்கும். சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா போதும். ஓகேங்களா? சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் உங்கள் வாலெட்லேருந்து முந்நூற்றம்பது ரூபா டிடெக்ட் ஆயிரும். அதேமாதிரி ஐடிஆர் ஐடிஆர் ஃபைல் பண்ணுறதுக்கும் அதே தான், சேம் தான். இதில் Aadhaar registration number, email I D, contact number, income income tax வந்துட்டு ஆல்ரெடி நீங்கள் ஃபில் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த நம்பர் நீங்கள் கொடுக்கணும். மோஸ்ட்லி அது தேவையில்லை. அதுக்கப்புறம் பேன் கார்டு டீட்டெயில்ஸ் கொடுத்துடணும், பேன் கார்டு நம்பரு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பே சூஸ் ஃபைல், அது அப்படின்னா ஆதார் கார்டு ஏதாச்சும் ஒரு ப்ரூஃப், உங்களுடைய ப்ரூஃப் பேன் கார்டு கொடுக்கலாம், இல்லை ஆதார் கார்டு கொடுக்கலாம். ஆதார் கார்டு நம்பரு அது ரெண்டையும் கொடுத்து தான் ஆகணும். அது மேலே வந்துட்டு பேன் கார்டு கொடுத்துருங்க, கீழே வந்துட்டு ஆதார் கா ஆதார் கார்டு கொடுத்துருங்க, அவ்வளோதான். இதை கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். ஓகேங்களா? நீங்கள் என்னோடய பெண்டிங்கில் இருக்குது, நான் ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன் நான். ஓகேங்களா? இப்போ கீழே பார்த்தீங்கன்னா தெரியும் நான் எப்போது இது ப எப்போது இது ஃபில் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு. இப்போ இருபத்தாறாந்தேதி நான் ஃபில் பண்ணிட்டேன். ஓகேங்களா? இருபத்தாறாந்தேதி நான் ஃபில் பண்ணிவிட்டேன். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா டிடெக்ட் ஆகிடுச்சு அக்கௌண்ட்லேருந்து. சரிங்களா? இது இப்படி சரி, உங்கள் வாலெட்டில் அமௌண்ட் அந்தளவுக்கு இல்லை. இப்போ நியூ ஜாயினர்ஸ்க்கு நான் சொல்கிறேன். இப்போ உங்கள் வாலெட்டில் வந்துட்டு அவ்வளோக்கு பேலன்ஸ் இல்லை அப்படின்னீங்கன்னா, இல்லை உங்கள் கையில் அமௌண்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் டேரெக்டாக எனக்கு கால் பண்ணிவிட்டு எனக்கு உங்களுடைய அமௌண்ட்டை நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா, உங்களுடைய டீட்டெயில்ஸ் எனக்கு ஷேர் பண்ணிங்கன்னா, நான் என்னுடைய ஐடியிலேருந்து நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுப்பேன். ஓகேங்களா? இது வந்துட்டு ஒரு சர்வீஸ் தான், மற்ற மாதிரி வேறு எதுவும் இல்லை. நீங்கள் எனக்கு அதிகமாக பணம் கொடுக்க வேண்டாம். ஓகேங்களா? அதில் என்ன குறிப்பிடு SBOவில் என்ன குறிப்பிட்டிருக்காங்களோ அந்த அமௌண்ட் மட்டும் எனக்கு சென்ட் பண்ணுங்கள், உங்கள் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுங்கள். நான் அதில் அப்ளை பண்ணிவிட்டு கீழே டிடெக்ட் ஆகிருக்க உங்களுடைய இது நம்பர்லாம் கொடுத்துட்டு நான் கொடுத்தோன்னா அதோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? அதிலிருந்து இன்ஃபர்மேஷன் வரும்போது நான் ஃபுல் சப்போர்ட் பண்ணித்தரேன். ஓகேங்களா? இப்போ மே பேன் கார்டுக்கெல்லாம் மேக்ஸிமம் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளுக்குள்ளார உங்களுக்கு பேன் கார்டு கைக்கு வந்துடும். ஓகே ஓகேங்களா? இப்போது எல்லாத்துக்கும் ஒரு டவுட் இருக்குது. இப்போது என்னென்னா, SBO கம்பெனி வந்துட்டு க்ளோஸ் ஆகிடுச்சி, நீ வராதா அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? அந்த SBOக்கு வந்துட்டு இது வந்துட்டு புதுசு இல்லை. சரிங்களா? SBOவில் ஜாயின் பண்ணவங்களுக்கு ஜா இது புதுசாக புதுசாக வந்தவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் இல்லை ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு முன்னாடி ஜாயின் பண்ணவங்க, இந்த ஒரு ஒன்று ஒன் இயருக்கு முன்னாடி ஜாயின் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஓகேங்களா? அந்த SBOக்கு என்ன எதனால் இப்படிலாம் ஸ்ட்ரைக் வருது அப்படின்னா, எல் எல்லாமே அஞ்சு விரலும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. எல்லா கம்பெனியும் நம்ம கம்பெனியில் என்ன நினச்சிட்டு இருந்தாங்கன்னா, ஒன் எல்லாமே கரெக்டாக கொண்டு போய் இந்த பிளான்லாம் அவங்கக்கிட்ட ஆல்ரெடி இருந்தது. ப்ரைவேட் கம்பெனியாக வந்துட்டு இது போய் ரெஜிஸ்டர் பண்ணி கொண்டு வரணும் அப்படின்னு என்ன அவங்க இவ்வளோ சீக்கிரம் சடனாக வரும்னு எதிர்பார்க்கல. கொஞ்சம் கொஞ்சமாக ஒன் பை ஒன்னாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. SBO வந்துட்டு ஸ்லோவாக தான், பொறுமையாக தான் பண்ணுவாங்க. எதுவாக எடுத்தாலும் எல்லாம் தப்பு தப்பு தப்புன்னு குதிக்க விட மாட்டாங்க. SBOவில் பொறுமையாக பண்ணுவாங்க. ஆனால் அது இதை வந்துட்டு இவ்வளோ சீக்கிரமாக இப்படி வந்துட்டு ஸ்ட்ரைக் வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கல. அதுவும் கவர்மெண்ட் சைட்லேருந்து ஆர்பிஐ சைட்லேருந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைக் வரும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அப்போது இது வந்துட்டு இது இது SBOக்கு வந்துட்டு பெரிய ப்ராப்ளமெல்லாம் இல்லை, இது இதையும் கடந்து போகும் அப்படின்ற மாதிரி தான். ஆனால் இது என்ன, இதனால் இந்த நியூ ஜாயினர்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப பயந்துட்டு, எனக்கே நிறைய கால் வருது. ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு குறி கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லணுன்னா ஒரு பத்து காலாவது வந்துடுது எனக்கு. சார் SBO க்ளோஸ் ஆகிடுச்சா, இப்போது என்ன வீடியோவெல்லாம் போட்டிருந்தீங்க, உங்கள் வீடியோவை பார்த்து தான் ஜாயின் பண்ணேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்லி கேட்குறாங்க. ஓகே, ஏன்னா நீங்கள் நீங்கள் ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணி எத்தனையோ கம்பெனியில் நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. எங்கெங்கேயோ போயிட்டு பணத்தை விட்டுட்டு லாஸ் ஆகிட்டு எல்லா கம்பெனியும் மாதிரியும் எஸ்பிஓவை நினைக்காதீங்க. S B O வந்துட்டு லைஃப் டைம் ஜேர்னி பண்ணுற ஒரு கம்பெனி, ஓகேங்களா? எஸ்பிஓக்கு இது மட்டும் இல்லை, ஆட்ஸ் பார்க்குற மட்டும் வேலை இல்லை, நிறைய கான்செப்ட் இருக்குது, சரிங்களா? நிறைய கான்செப்ட் கொண்டு வர போகிறாங்க. நீங்கள் பயப்படாதீங்க. நியூ மெம்பர்ஸு தயவு செஞ்சு பயப்படாதீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் இந்த கம்பெனி இருக்கும். உங்களை ஏமாற்றிட்டு போகிற கம்பெனியாக இருந்தால் மறுபடியும் இதை ரீலான்ச் பண்ணி பழைய பேமெண்டெல்லாம் கொடுத்து மறுபடியும் இந்த நிமிஷம் இப்போ இப்போ ஸ்ட்ரைக் வந்த உடனே ஏமாற்றுற கம்பெனியாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அந்த பேமெண்டெல்லாம் ஃபுல்லாக ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க. யாருக்குமே விட்ரா கொடுக்காம அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு எந்த இன்ஃபர்மேஷனும் ஷேர் பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்படி இல்லை, சரிங்களா? இந்த எஸ்பிஓவில் அப்படி பண்ணலை. ஏன்னா அவ நம்மளை நம்பி இத்தனை பேர் இருக்காங்க, இத்தனை லட்சம் பேர் இருக்கிற கம்பெனியில் அவங்களுக்குன்ட்டு சங்கர் சார் என்ன சொல்லியிருக்காருன்னா ஆடியோவில் வந்துட்டு சொல்கிறாப்புல, நீங்கள் யாரும் வரி பண்ணிக்காதீங்க, இது தான் இன்ஸ்ட்ரக்ஷன், நான் கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும், இது அப்புறம் நமக்கு வெற்றியின் பாதை தான் அப்படின்ற மாதிரி தான், சரிங்களா? எல்லாருமே அதை புரிஞ்சிக்குங்க. ஸோ க்ளோஸ் ஆகிடுச்சா, அது அவ்வளோதானே, நான் அன்றைக்கே சொன்னேனே, இந்த இப்படி தான் இப்படி தான் ஆன்லைன் கம்பெனியெல்லாம் இப்படி தான். நீங்கள் ஏதோ கம்பெனியில் போய்ட்டு ஏமாந்துட்டு S B O குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா? இதுக்கெல்லாமே ஒரு ஒரு லைவ் வைக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த வீக்கில் கண்டிப்பாக நடக்கும். உடனே ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ்க்குள்ளார ஒரு லைவ் இருக்கும். அந்த லைவில் மேபி இந்த என்கிட்ட டவுட்டு கேட்டவங்க அத்தனை பேரும் வந்துட்டு அதில் ஜாயின் பண்ணணுங்கிறது என்னோடய வேண்டுகோள், சரிங்களா? என்கிட்ட கேட்ட கேள்வி அதை அங்கேயும் கேட்கணுங்கிறது என்னுடைய மிக மிக தாழ்மையான வேண்டுகோள், சரிங்களா? இதை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோவில் அந்த லைவில் வந்துட்டு அட்டன் பண்ணிவிட்டு என்கிட்ட கேட்ட மாதிரியே கேள்வி சங்கர் சார் டைரெக்டாகவே கேட்டுக்கலாமே, உங்கள் டவுட் அப்போவே கிளியர் ஆகிருக்கும், கிளியர் ஆகிக்கும், ஓகேங்களா? ஸோ ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அந்த ஜனவரி பதினெட்டாம் தேதி லான்ச் ஆயிரும். நம்ம கம்பெனி மாபெரும் வெற்றி பாதையை நோக்கி வரும். ப்ரைவேட் கம்பெனியாக யாரும் அசைக்க முடியாத இடத்துல நம்ம S B O company இருக்கும். ஸோ எல்லோரும் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணவங்களும் சரி, பண்ண போகிறவங்களும் சரி, பேமெண்ட் எடுத்தவங்களும் சரி, பேமெண்ட் எடுக்காதவங்களும் சரி, சரிங்களா? எல்லோரும் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். S B O நமக்காக உருவ உருவாக்கப்பட்ட ஒரு கம்பெனி வளரும், எஸ்பிஓவும் வளரும், நம்மளும் வளருவோம், சரிங்களா? Okay, thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.